திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவா தம்கை என்று விநாயகப் பெருமானை வணங்கி வெகு நாட்களுக்கு பிறகு Kamachi Varam என்ற நமது சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பதிவானது வருகின்ற ஆவணி மாதத்தில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருகிறது. அதனை ஒட்டி நமது சேனல் வழியாக விநாயகர் பற்றிய சிறப்புகளை பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் நாம் விநாயகரை வணங்கிவிட்டு செய்வது வழக்கம். சாதாரணமாக ஏதாவது ஒன்று எழுதுவது என்றால் கூட நாம் பிள்ளையார் சுழி எழுதிவிட்டுத்தான் பிறகு எந்த ஒரு செய்தியையும் எழுதுவது கூட வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் நமக்கு பிள்ளையார் முழு முதல் கடவுள், ஆதி மூலம் என்று சொல்லக்கூடிய அளவிலே நமக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். சிறு குழந்தை போல நமக்கு எந்த வகையிலும் நமக்காக இறங்கி வரக்கூடியவர் என்று சொல்லலாம். குழந்தைகள் பெரியவங்க கிட்ட விளையாடுவது போலதான் பிள்ளையார் நமக்கும் விளையாட்டு காட்டுவார். அதனால் தானோ என்னவோ நாம விநாயகரை மிகவும் எளிமையான ஒரு தெய்வம் என்பதோடு நமக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் விநாயகர் பெருமானை ஒரு கூரை இல்லாத இடத்தில் கூட நாம் பார்க்கலாம். ஓலை குடிசையில் வைத்து கூட கோவிலில் பார்க்கலாம். மேலும் பெரிய கோவில்களாக பெரும் தலங்களாக பல தலங்கள் விநாயகருக்காக இருக்கிறது. அதன்படி பார்க்கிறப்போ நம்ம தமிழகத்தில் பார்க்கக்கூடிய ஐந்து விநாயகர் கோவில்கள் என்று சொன்னால் எல்லா இடத்துலயுமே விநாயகர் முதல்ல இருப்பார் இல்லையா? எல்லா கோவில்லையும் நமக்கு முதல்ல வந்து நம்ம விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் உள்ளே செல்ல வேண்டும் என்ற ஐதீகமும் வழக்கமும் அவரை வணங்குவதால் நன்மை நடக்கும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கு இல்லையா? அதனால நாம என்ன செய்யறோம், இந்த ஐந்து கோவில்கள் என்னவென்று நான் முதல்ல சொல்லிடுறேன். நாம் பார்க்க வேண்டிய ஐந்து விநாயகர் கோவில் நம் தமிழகத்தில் விநாயகர் என்று முழு முதல் கடவுளாகவே வணங்கி கொண்டிருக்கின்ற செட்டி நாட்டில் இருக்கின்ற கற்பக விநாயகர் என்று சொல்லக்கூடிய பிள்ளையார்பட்டி திருக்கோவில். அதனடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உச்சி பிள்ளையார். மூன்றாவதாக பாண்டிச்சேரியில் இருக்கின்ற மணக்குள விநாயகர். நான்காவதாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு மதுரையம்பதியில் மீனாட்சி அம்மன் கோவில் இருக்க முக்குருணி பிள்ளையார். ஐந்தாவதாக சொல்ல வேண்டும் என்றால் திருவண்ணாமலையில் நாம் ராஜகோபுரத்தில் உள்ளே செல்லுகிற போது இடது புறத்தில் சிறியதாக, மிகச் சிறியதாக ஒரு புடைப்பு சிற்பம் இருக்கும். அந்த விநாயகரும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விநாயகராக கருதப்படுகிறது. ஏனென்றால் திருவண்ணாமலை என்பது பஞ்சபூத தலங்களில் தீக்கு உரிய தலமாக, அதாவது நெருப்பு தலம் என்றாலும் சொன்னால் கூட அது வந்து சிவபெருமானுக்கு உரிய தலம். ஆனாலும் அந்த கோவிலில் நிறைய விநாயகர்கள் பற்றிய சிறப்பு இருக்கிறது. செந்தூர விநாயகர் என்று கூட ஒரு சன்னதி இருக்கிறது. திரை கேட்ட விநாயகர் என்று கூட ஒரு சன்னதி இருக்கிறது. மன்னன் ஒருவன் எதிரியிடமிருந்து தன்னை காப்பாற்றும் பொருட்டு திரை கேட்ட மன்னனிடம், அதாவது வரி கேட்ட மன்னனிடமிருந்து தன்னை காப்பாற்றும் பொருட்டு அந்த விநாயகர்கிட்ட வேண்டிய பொழுது அவர் உதவியதன் காரணமாக அந்த பெயரோடு அவர் அங்கு விளங்குகிறார் என்பதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த கோவில் கோபுரத்தில் இருக்கின்ற அந்த புடைப்பு சிற்பமான விநாயகருக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஏனென்றால் அது முழு முதல் கடவுளாக இருக்கிற போதிலும் அந்த கோபுரத்திலே இருக்கிறதாலும் பல்லாண்டு காலமாக அங்கே இருந்து நமக்கு நுழைவாயிலே காட்சி தருவதாலும் அந்த விநாயகருக்கு ஒரு சிறு அகவல் கூட இருக்கிறது. அந்த அகவலை பற்றி பார்க்கலாமா? அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு? இந்த பாட்டுல என்ன பொருள் தெரியுங்களா? அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்று சொன்னால், அல்லல் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தினந்தோறும் நாம் படுகின்ற வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்னல்கள் அவற்றையெல்லாம் களையக்கூடியவன். வல்வினை, நல்வினை தீவினை என்று நமக்கு பிறப்பெடுப்பதற்கு காரணமா இருக்கின்ற தீவினையை அழிக்கக்கூடியவன். அன்னை வயிற்றில் விருந்த தொல்லை போம் என்றால் அந்த தீவினையினால் தான் நாம வந்து மறுபிறவியை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அப்படி அல்லாமல் நமக்கு முக்தி தருவதற்கான வழியை தரக்கூடியவன். போக போகா துயரம் போம், எந்த துயரம் என்றாலும் போக்கக்கூடியவன், விக்னங்களை அழிக்கக்கூடியவன். அதனாலதான் விநாயகருக்கு விக்னேஸ்வரன் என்ற சிறப்பு பெயர் கூட உண்டு இல்லையா? ஆஹ் மேலும் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நல்ல குணம் அதிகம், விநாயகர் நல்ல குணம் உடையவர் தான். ஆனாலும் அருணை கோபுரம் என்பது எவ்வளவு உயர்ந்தது இல்லையா? உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையார் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற அந்த கோபுரத்தில் இருக்கின்ற விநாயகருக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுதான் இந்த பாடல்ல மேவும் கணபதியை கை தொழுதக்கால், அந்த கோபுரத்தில் இருந்து அருள் புரிகின்ற விநாயகரை நாம் கை தொழுகிற போது அவர் நமக்கு முழுமையாக அருள்பாலிப்பார் என்பது திண்ணமாக கருதப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா விநாயகர் என்று எடுத்துக்கொண்டால் நாம் மாதந்தோறும் அமாவாசை அடுத்து வருகின்ற சதுர்த்தியிலும், முழு நிலவு என்று சொல்லக்கூடிய பௌர்ணமியை அடுத்து வருகின்ற சதுர்த்தியிலும் நாம் வந்து சங்கடகர சதுர்த்தி என்று வழிபடுவதும் விநாயகருக்கான சிறப்பு செய்து அவருடைய அருளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் வழக்கமாக. இதில் இந்த சங்கடகர சதுர்த்திக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் இடையில் வருகின்ற கிருஷ்ண பட்சத்தில் வருகின்ற ஒரு சதுர்த்தி வந்து மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லப்படுகிறது. இது காரணம் என்ன மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா, அந்த ஒரு நாள் மட்டும் நாம் விநாயகரை வணங்கினாலே ஒரு வருடம் முழுக்க வணங்கிய பலன் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். ஏன்னா இந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி என்று நாம் மேற்கொள்கின்ற விரதத்தினை தொடர்ந்து பனிரெண்டு மாதங்களும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு விநாயகருக்குரிய திருநாள் தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. அதனால பனிரெண்டு மா மாதங்களும் செய்யக்கூடிய விரத பலன்கள் அந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தியிலே நமக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். சங்கடகர சதுர்த்தியும் மகா சங்கடகர சதுர்த்தியும் நாம் தொடர்ந்து பார்த்தாலும் கூட அதற்குள்ள சிறப்புகளை செய்து இறைவனை, அதாவது இறைவனும் இறைவியும் பெற்றெடுத்த திருமகனாக விளங்குகின்ற ஐந்து கரத்தனாகிய இந்த விநாயகர் பெருமானை நாம் வணங்கினாலும் இந்த விநாயகர் சதுர்த்தி என்று நாம் ஏன் சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அன்றுதான் அந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் பெருமான் நம் பொருட்டு இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்டு, அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, எல்லோரும் அறிந்ததுதான், இருந்தாலும் நாம் இங்கே நினைவு கொள்ளுவோம். பார்வதி தேவியானவள் நீராடச் செல்லுகிற போது நீராடுகின்ற அந்த இடத்திற்கு யாரும் வரக்கூடாது என்பதற்காக காவலாக தன்னுடைய உடலுக்கு பூசக்கூடிய மஞ்சளிலே ஒரு பிள்ளையார் வடிவத்தை செய்து வைத்து அதை அங்கே பார்த்து கொள்ள வேண்டும், தனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீராடச் செல்கிறார். அந்த நேரம் சிவபெருமான் அந்த வழியே வருகிற போது சிவபெருமானுடைய ஆற்றலும் கருணையும் பெரும் சக்தி என்று அறியாத அந்த சிறு குழந்தையாக காவல் காத்து கொண்டிருந்த விநாயகர் அவரை வந்து எதிர்க்கிறார். யார? நம்ம சிவபெருமானை. அதனால் அவர் யாரென்று அறியாமல் வெட்டி வீழ்த்துகிறார். தலை துண்டாக்கப்படுகிறது. அந்த தலையை துண்டாக்கியதற்கு காரணமாக பல தேவகணங்களை அழைத்து வடக்கு புறமாக இருக்கின்ற எந்த விலங்கு அந்த பகுதியாக, விலங்கு என்று சொல்வதை விட வடக்கு பகுதியில் எந்த உயிரினம் தலை வைத்து படுத்திருக்கிறதோ அதனுடைய தலையை கொய்து வந்து இந்த உடலில் பொருத்துங்கள் என்று சொல்லுகிற போது தேவகணங்கள் செல்லுகிறார்கள். அப்பொழுது வடக்கே தலை வைத்து ஒரு யானை படுத்திருக்கிறது. அதனுடைய தலை துண்டிக்கப்பட்டு இங்கே வந்து விநாயகர் ரூபத்தில் இருப்பதற்காக அங்கே பொருத்தப்படுகிறது. இதை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பார்வதி தேவி விநாயகர் என்ற உருவத்தை மஞ்சளிலே பிடிப்பாராம், சிவபெருமான இது ஏதும் அறியாமல் வெட்டுவாராம். ஆனால் அவர் பிரபஞ்சத்தையே காக்கக்கூடியவராம். இது என்ன விந்தை அப்படிதான் நமக்கு தோணுது. அப்படி இல்லைங்க, இதெல்லாம் வந்து தேவர்கள் எல்லோருமாக சேர்ந்து மகாதேவனும் சேர்ந்து நமக்கு செய்கின்ற ஒரு திருவிளையாடல், அப்படிதான் நாம் எடுத்துக்கணும். அப்படி சிருஷ்டிக்கப்பட்ட விநாயகர் மனித உருவமும் இல்லாமல் தேவர்கள் போலும் அல்லாமல் ஒரு விலங்கு போலவும் இல்லாமல் மூன்றும் சேர்ந்ததாக, மனிதர் விலங்கு இரண்டும் சேர்ந்த ஒரு தேவனாக நமக்கு காட்சி தருகின்றார். அவருடைய பெரும் வயிறுக்குள்ளாகவே இந்த உலகம் அடங்கி இருக்கிறது என்று சொல்வார்கள். பேலை வயிறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவருடைய துதிக்கை வந்து உண்மையை உணர்த்தக்கூடியது, நம்மை காக்கக்கூடியது. அதனால் ஐங்கரன் என்ற பெயர் அவருக்கு உண்டு என்ற அந்த சிறப்பெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த அவதாரம் செய்த நாள் விநாயகப் பெருமானை பார்வதி தேவியும் சிவபெருமானும் சேர்ந்து சிருஷ்டித்து இங்கே அனுப்பப்பட்டவர். நமக்காக அருள்பாலிக்க பூமிக்கு வந்த அந்த நன்னாள் தான் இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் நம்ம என்ன செய்யலாம்? நோன்பு, உபவாசம், விரதம் என்றெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றை நம்மளுடைய பழக்கப்படி எடுத்துக்கொள்ளலாம். அப்போது விரதம் இருக்கிற பொழுது பால் பழங்கள் சாப்பிடலாம். விரத முறை எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். மாலை நேரத்தில் சில நகர்ப்பகுதிகளில் வந்து காலையிலே கூட வணங்குகின்ற வழக்கம் இருக்கிறது. இருந்தாலும் அதிகப்படியாக மாலை நேரத்திலே விநாயகர் பெருமானுடைய சிலையை வைத்து அவருக்கு தேவையான நாம் படைக்கக்கூடிய சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொறி, கடலை இதெல்லாம் வச்சு நம்ம படையல் செய்யறோம். பாலும் தெளி தேனும் பாகும் பருப்புவே நான்கும் நான் உனக்கு தருவேன், தூய்மிசை துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படி இவ்வளவு எளிமையான பொருள்களை வைத்து சங்கத்தமிழே எனக்கு கூடுன்னு கேட்டிருக்காங்க அவ்வை பாட்டி இல்லையா? அவ்வளவுக்கு அவர் குழந்தை போல இறங்கி வந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்காக நாம் விரதம் இருந்து நாம் வந்து அவருக்குள்ள படையல் அந்த குழந்தைக்கு போல எல்லா பட்சணங்களையும் வைத்து நாம் அவருக்கு வந்து படையல் செய்து வணங்க வேண்டும். மூன்று நாட்கள், அதாவது களிமண்ணில் செய்த அந்த விநாயகரை வைத்து நாம் வீடுகளில் பூஜை செய்து மூன்று நாட்கள் அதற்கு ஆஹ் அசைவத்திலே எல்லாம் விடுத்து, அந்த மூன்று நாட்களாவதும் அசைவத்தை விடுத்து சைவத்தையே நாம் வந்து உணவாக உட்கொண்டு அவருக்கு பூசணிகள் செய்து அப்புறம் வந்து தண்ணியில கரைக்கணும். இந்த தண்ணியில கரைக்கணும் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, மண் என்பது எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து இருக்கக்கூடியது, நம் வாழ்வியலை கரைக்கக்கூடியது. நம் வாழ்வியலோடு கலந்திருப்பது மண். அந்த மண்ணில் செய்த விநாயகரை நீரில் கரைக்கிற பொழுது நம்முடைய இன்னல்கள், துன்பங்கள், விக்கினங்கள் எல்லாமே அவர் எடுத்துக்கொண்டு கரைந்து விடுவார் என்பதுதான் ஐதீகம். அதனாலதான் நம்ம வந்து ஆற்றிலோ கிணற்றிலோ கடலிலோ கரைத்து நாம் நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட விநாயகரை நாம் தொடர்ந்து வணங்கிக் கொண்டே வருவதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும். என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அவற்றை எல்லாமே அவர் களையக்கூடியவர். காரணம் என்னன்னா, அவருடைய அவதாரமானது இறைவன் இறைவி என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் பார்வதி தேவி இருவருக்குமாக அவர் வந்து உருவானவர் இல்லையா? இருவருமாக சேர்ந்து உருவாக்கப்பட்ட முழு முதல் கடவுள், ஆதி மூலம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கின்ற அஹ் விநாயகர் பெருமான். நாம வந்து அவரை வந்து ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டு என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? இந்த அடுத்ததாக வரக்கூடிய நவராத்திரியில பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அவர் வந்து விநாயகரை முதல்ல வச்சிருப்போம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விளையாட்டாக நினைத்து கொண்டு அவர் விளையாடுவது போல இருந்தாலும் கூட நாமே அவரை எப்படி அவரை காட்சிப்படுத்துகிறோம், தசராவிலே காட்சிப்படுத்துகிறோம் அந்த நவராத்திரி விழாவிலே என்று சொன்னால் கிரிக்கெட் விளையாடுவது போல, ஊஞ்சல் ஆடுவது போல, சைக்கிள் ஓட்டுவது போல, இப்படியெல்லாம் ஒரு விளையாட்டாகவே அவரை சிருஷ்டித்து அவரோடு விளையாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மிகவும் சாதுவான தெய்வமாக காணப்படுகின்ற, எளிமையாக காணப்படுகின்ற தெய்வமாக நமக்கு தோன்றும் விநாயகர். ஆனால் அவர் பயங்கரமான ஒரு உக்கிரமாக இருக்கக்கூடியவர். எப்போது என்றால் தேவையில்லாத இடத்திலே தேவையில்லாதவை பயன்படுத்தப்படுகிற போது, அவரை நாம் சரணடைகிற போது நமக்காக அவர் சென்று நம்முடைய விக்கினங்களை வினைகளை களைகிறார் பார்த்தீங்களா? அந்த இடத்திலெல்லாம் தன்னுடைய பேராற்றலை காட்டக்கூடியவர். உக்கிரமாக என்று சொன்னால் வதம் செய்கிற பொழுது அவர் அசுரர்கள் எல்லாம் வதம் செய்திருக்கிறார். கஜமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்த அந்த பிரம்மகத்தி தோஷம் தீர்வதற்கு தான் கையிலே சிவலிங்கத்தை வைத்துக் கொண்டு கற்பக விநாயகராக பிள்ளையார்பட்டியில் திரு அவதாரம் எடுத்து அங்கே வந்து அவர் சிவபூஜை செய்து அப்புறம் எல்லாமே இறைவனிடம் பெற்றுக்கொள்கிறோம், நம்முடைய தோஷம் களைந்தது என்பதற்காக ஆஹ் அந்த ஒரு நிகழ்வை காட்டும் பொருட்டாக அங்கே அமர்ந்து அவர் பூஜனை செய்து எங்கேன்னா நம்ம பிள்ளையார்பட்டியில கற்பக விநாயகராக நமக்கு காட்சி தருகிறார். அதனால அவர் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, யாமிருக்க பயமேன் என்று முருகப்பெருமானுக்கு கீழே ஒரு வாசகம் எழுதியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல யாம் இருக்கும் இடத்தெல்லாம் செல்வம் இருக்கும் என்ற ஒரு வாசகத்தை நம்ம கற்பக விநாயகராக பிள்ளையார்பட்டி உருவத்திலோ அல்லது படங்களிலோ கீழே எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியவர். நம்ம இப்ப வணங்குறது மட்டும் இல்லைங்க, ஆண்டாண்டு காலமா வணங்கக்கூடியது. சோழ மன்னர்கள் வடக்கே சென்று போரிட்டு வாதாபி என்ற இடத்திலிருந்து விநாயகர் பெருமானை தெற்கே கொண்டு வந்து அதன் பிறகு இங்கே செங்காட்டன்குடி என்ற இடத்தில் வைத்த பிறகுதான் அந்த ஆயிரம் வருடங்களுக்கு பிறகுதான் நாம வந்து இந்த விநாயகரை வணங்கும் வழக்கம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே இது வந்து வழி வழியாக புராணத்தில் பல காதைகள் இருந்தாலும் ஆயிரம் வருடங்களை கடந்ததாக சொல்லப்படுகிற பொழுது திருமூலர் பல இடங்களில், அதாவது தேவாரம், கந்தர் அனுபூதி, கந்த புராணம், விருத்தாச்சல புராணம், நல்வழி என்ற ஒரு நூல், மூதுரை, திருமந்திரம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம், காரைக்கால் அம்மையார் எழுதிய திருவிரட்டைமணி மாலை, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அந்த நூல்கள் எல்லாம் விநாயகர் பெருமானை பற்றிய சிறப்புகளை சொன்ன பிறகுதான் நம்ம வந்து நூலை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க பெரியவங்க. அதனால பல்லாயிரம் ஆண்டுகளாவே நமக்கு வந்து இது புராணத்திலும் சரி நூற்றாண்டுகளை கடந்த ஒரு தெய்வமாகவே நமக்கு அருள்பாலித்து வருகின்ற விநாயகர் பெருமானுக்கு நம்ம அன்றாடம் செய்கின்ற பூசணையில் ஒரு அருகம்புல் வைத்தால் மட்டுமே போதுமானது என்று நினைத்து அது வைக்கின்றோம். அதுதான் உண்மையும் கூட. அருகம்புல்லை சாற்றுகிற போது விநாயகர் பெருமானுக்கு குளுமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அனலாசுரன் என்ற ஒரு அசுரனை வதைத்த பிறகு அந்த உடல் முழுக்க, அவருடைய திருமேனி முழுக்க எரிய ஆரம்பித்த பொழுது எவ்வளவோ அவருக்கு குளுமையாக நீர் அபிஷேகம் செய்திருந்தாலும் கூட ஒரு தொண்டர் ஒரு ஒரு தேவர் ஒருத்தர் வந்து அருகம்புல்லை எடுத்து சாற்றியதன் பிறகு அவருக்கு குளுமை ஏற்பட்டது என்று சொல்வதன் காரணமாகத்தான் இந்த அருகம்புல்லை நாம் சாற்றுகிறோம். இது முதன்மையானது. ஆனால் அவருக்காக நாம் சாற்றக்கூடிய அஹ் என்னென்ன மலர்கள், என்னென்ன இலைகள், என்னென்ன பழங்கள் படைக்கப்படுகிறது என்பதை வரிசைப்படுத்தி பார்க்கலாமா? பூக்கள் என்று சொல்கிற போது மகிழம்பூ, பவளமல்லி, தும்பை, குருந்தை, செவ்வரளி, புன்னை, சம்மங்கி, செண்பகம், முல்லை, செங்கழுநீர், ஊமத்தை, தாளம்பூ, மந்தாரை, வெள் எருக்கம்பூ, மாம்பூ, பாதிரிப்பூ, வில்வம், மாதுளை, குருந்தை, புன்னை, செண்பகம், செங்கழுநீர், ஜாதிமல்லி, மல்லிகை. இந்த பூக்களை எல்லாம் வழிபாட்டிற்கு நாம் விநாயகர் பெருமானுக்கு சாற்றலாம். அதே போல பாத்தீங்கன்னா இலைகள் என்று சொல்லுகிற போது இலந்தை, ஊமத்தை, நாயுருவி, வெள்ளெருக்கு, வன்னி, மாவிலை, மாதுளை, மாசிப்பச்சை, நெல்லி, கண்டங்கத்திரி, வில்வம், அருகம்புல், மறிக்கொழுந்து, நொச்சி, ஜாதிமல்லி, அரளி, எருக்கம்பூ, விஷ்ணுகிரத்தை, வெள்ளெருக்கு, ஜாதிமல்லி, கரிசலாங்கண்ணி போன்ற இலைகளையும் அவருக்கு சாற்றலாம். பழங்கள் என்று பார்க்கிற பொழுது வாழை, கொய்யா, அத்தி, சாத்துக்குடி, சப்போட்டா, இலந்தை, கலாக்காய், திராட்சை, நாவல், பலா, மாதுளை, மாம்பழம், ஆரஞ்சு, கமலாப்பழம், சீத்தாப்பழம், விளாம்பழம், கரும்பு, சோளம், ஆப்பிள், பேரிக்காய், வேப்பம்பழம் இவற்றையெல்லாம் கூட விநாயகர் பெருமானுக்கு நாம் வழிபாட்டிற்கு வைக்கலாம். நாம் வரிசைப்படுத்திய மலர்கள், இலைகள், பழங்கள் இவை எல்லாவற்றையும் வைத்தாலும் கூட அருகம்புல் என்பது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. நமக்கு ஏற்றாற் போல அவருடைய பெயர்கள் எல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்கிறோம்னு சொல்றேன் இல்லையா? அதன்படி பார்க்கிறப்போ செல்வ விநாயகர், விஜய விநாயகர், சக்தி விநாயகர், சித்தி விநாயகர் அப்படிலாம் பெயர்களை நம்ம வந்து வச்சு வணங்குறோம். இப்போ நீங்க சென்னையில குரோம்பேட்டை அடுத்த இடத்துல போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம் இருக்கும். அந்த இடத்துல, அதாவது வடபழனில இருந்து தாம்பரம் செல்லுகின்ற வழியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அந்த இடத்துல விபத்து காத்த விநாயகர் அப்படின்னு எழுதியிருக்கும். இதை எதுக்காக நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா ஸ்டான்லி மருத்துவமனையில நோய் தீர்க்கும் விநாயகர்னு இருக்கு. இது எதுக்காக அங்கே பதிவு செய்யப்படுகிறது என்றால், நமக்கு ஏற்றாற்போல் அந்த சூழலுக்கு ஏற்ப நாம் ஒரு பெயரை வைத்து வணங்குகிற போது அதே இடத்தில் என்னவாக அழைக்கின்றோமோ அப்படியே வந்து நமக்கு காட்சி தரக்கூடியவர் விநாயகர் பெருமான். ஆனாலும் கூட சித்திகளை தரக்கூடியவன், சக்தி மிக்கவர் என்பதால் சக்தி விநாயகர் என்றும், சித்திக்கும் அதாவது எந்த ஒரு காரியமும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காரியங்களை சித்திக்க வைப்பவர்கள் சித்தர்கள். ஆனால் இங்க விநாயகர் பெருமான் ஆதி சித்தரான சிவபெருமானுடைய மைந்தனாக இருப்பதனால் சித்தி விநாயகர் என்ற பெயரோடு அல்லாமல் எல்லாவற்றில் நமக்கு காரியங்களை சித்திக்க வைக்கக்கூடியவர். அந்த வகையில் அவருடைய பெயர்களும் கூட சிறப்பு பெயர்களாக இருக்கிறது. அதன்படி பார்க்கிற போது பரத கணபதி, வசிய கணபதி, மதன கணபதி, வைர கணபதி, சரப கணபதி, சரச கணபதி, சக்தி கணபதி, சித்தி கணபதி, பரம கணபதி, கமல கணபதி, பால கணபதி, யோக கணபதி, உரக கணபதி, அருளும் குணநிதி, உதக கணபதி, உதய கணபதி என்ற சிறப்பு பெயர்களாம் அவருக்கு உண்டு. நாம் எந்த வகையான பெயர்களை சொல்லி அழைத்தாலும் வரக்கூடியவர் விநாயகர் பெருமான். நமக்கு முழு முதல் கடவுள், ஆதி மூலம் என்று பல இடத்தில் நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் நாம் சிறப்பாக கொண்டாடுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி என்ற இந்த விழா எப்படி நாம் கொண்டாட ஆரம்பித்தோம் என்று சொன்னால், வடக்கே நமக்கு சுதந்திர போராட்டம் நடந்து கொண்ட காலகட்டத்தில் எல்லா மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு பால கங்காதர திலகர் என்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரரை நம்ம எல்லோருக்குமே தெரியும், வரலாற்றில் பார்த்திருக்கிறோம். அவர்தான் எல்லா மக்களுக்கும் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஏன்னா நீங்க வடநாட்டுல பாத்தீங்கன்னா கணபதி பாபா மோரியா என்று சொல்லி அந்தந்த இடங்களில் தெரு முக்குகளில் எல்லாம் பந்தலிட்டு அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அதை இப்போ சிறிது காலமாக தான் நம்ம தென்பகுதியிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். வடக்கே ஆரம்ப காலத்திலிருந்து உண்டு. அந்த ஊர்வலம் எடுத்து சென்று எல்லா இடத்திற்கும் பொதுவானவர் என்பர், இந்துக்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் எல்லோரும் ஒருமைப்பாடோடு இருக்க வேண்டும், தேசியம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக பால கங்காதர திலகர் தான் முதன் முதலாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வெகுவாக பிரசித்தமாக கொண்டாடி நாம் எல்லோரும் ஆண்டாண்டு காலமாக கொண்டாடும் அளவிற்கு அவர் செய்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நாம் இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் இல்லறத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாடு நகரம் இந்த உலகமே நன்மை பெறும் அளவிலே விநாயகர் பெருமானை வணங்கி அவருடைய ஆசியை பெறுவோம் என்று சொல்லி Kamachi Varam என்ற நமது சேனல் வழியாக உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.